குமார், இந்த ஊர்ல என்ன மாதிரி ஒரு கட்டுமஸ்தான ஆள் இருக்க முடியுமா? என் கைய பாரு, என் நெஞ்ச பாரு, எல்லாம் இரும்பு மாதிரி. தவளை, உன் சிக்ஸ் பேக்லாம் என்ன பார்த்தா அவிஞ்சு போயிடும். என் வயித்த பாரு, இதுதான் ஒரிஜினல் பேக். குமார், யார் இந்த கிணத்துல இருந்து தண்ணி குடிச்சிட்டு வெளியே வர்றதுக்குள்ள பத்து தடவை உடற்பயிற்சி பண்றாங்கன்னு பார்ப்போம். தவளை குமாரின் அருகில் வந்து, டேய், நான் தண்ணிக்குள்ளேயே உடற்பயிற்சி பண்ணுவேன், நீ எல்லாம் எங்கே? வா பார்க்கலாம். குமார் வெளியே நின்று கொண்டு உடற்பயிற்சி செய்ய முயற்சிக்கிறார். குமார் வியர்த்து, இந்த ஒரு தவளையால எனக்கு அவமானமாக போகுதே. தவளை பத்து நிமிஷத்திற்கு பிறகு வெளியே வருகிறது. தவளை, அடேய், இன்னும் இரண்டு தான் பண்ணியிருக்க போல, நான் பத்து பண்ணிட்டேன். இப்ப யாரு பெரிய ஆள்? குமார் தன் வேட்டியை சரி செய்து கொண்டு, சரி, நீதான் பெரிய ஆள், நீயே இந்த ஊருக்கு அரசன். தவளை, அரசன் தானே? சரி, நீ எனக்கு தினமும் ரெண்டு கொசு புடிச்சிட்டு வரணும், என் மந்திரி நீதான். குமார் கோபமாக, என்னது, கொசு பிடிக்கணுமா? நான் போறேன். குமார் வேகமாக நடந்து செல்கிறார். தவளை குமாரை பார்த்து சிரித்துக் கொண்டே இருக்கிறது. தவளை சிரித்துக்கொண்டே, டேய், கொசு பிடிக்க மறக்காதே என்றது.